Friends, welcome to our channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா பலூன் சேலஞ்ச். அதான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடும்.
சரி, பலூனை என்ன பண்ணி வச்சுருக்கீங்க அதை காமிங்க.
வச்சுக்கோ.
ஆ,
லேயர் மாதிரி அப்படியே மேலே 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 போட்டு
பென்சில் எடுத்தா இதில் என்ன பண்ணணும்?
பலூன்ஸ் வந்து பென் இப்படி பிடிச்சி பலூன் பிடிச்சிட்டு பலூன்ஸ் ஓட்டைக்குள்ள போடணும்.
என்ன பூச்சிட்டு
இந்த இது இது இதை
பென்சிலுக்குள்ளே சொருகணுமா ஒவ்வொரு பலூனா? எத்தனை பலூன் சொருவிருக்க?
12 பலூன்.
12 பலூன்ஸா? சரி வாங்க.
வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இதுக்காகவே குளிக்காமல் உட்காந்துருக்கீங்க தானே? ஆ பாப்பா, வெயில் பயங்கரமாக அடிக்குது. எங்க அவ?
அங்க பாருங்க, அதை எடுங்க, அதை எடுங்க.
எதை எடுக்க போட்டோம். மாங்காய் பரம் எவ்வளோ நிற்கிது, குட்டி குட்டியாக இருக்குது. சரி வாங்க. என்ன வேலைக்கு வந்தியோ அந்த வேலையை பாரு. சரி கொடு, நான் பிடிக்கிறேன். ஒரு ஆள் வீடியோ முடியாது தானே? நான் இதை இப்படி நல்லா இது
கஷ்டப்பட்டு போட்டுருக்காங்க.
வீடியோ எடு, கீழே எடு.
அம்மா ஃபுல்லாக்குது, திறந்து விடுங்கம்மா.
இதை நம்ம எல்லா பலூனையும் இப்படி போடணும்.
ஒன்னாலே போட முடியல. இந்த டேப் வந்து ஒர்க் ஆகலனால நாங்கள் கீழே போக போகிறோம்.
வா, இதுல பிடிச்சிட்டு மேலே போகலாம்.
இதில் தான் நாங்கள் பிடிக்க போகிறோம். செட் ஆகலனால நாங்கள் எங்கள் டேப்பில் பிடிக்க போகிறோம். பயந்தாங்க.
எதுல போடணும்?
காக்கா ஷீட்டுக்கு மேலே வந்து இருந்துச்சா, உடனே அதை பார்த்து பயந்தா. அதானே நேருக்கா.
இல்ல, எதுக்கு கதவை மூடுன? காக்கா உள்ள வந்துடும்னா. நிகாரிகாவை தேடி காக்கா வருது. இல்ல நிகாரிகா,
இப்போ இந்த பலூன் ஃபுல்லாகுது.
உள்ள ஆகல. ஏன் தண்ணி க்ளோஸ் பண்ணா தண்ணி வரல? ஏன் தண்ணி க்ளோஸ் பண்ணா தண்ணி வரல? என்ன ரீசன்?
சரி, இப்போ கூட ஒர்க் ஆகலை பாருங்களேன். நான் கழட்டினா கூட எப்படி ரீசன் பார்த்தீங்களா? எங்களை டார்ச்சர் பண்ணுது இந்த டேப்பு. இந்த டேப் எங்களை டார்ச்சர் பண்ணுது. இந்த டேப்பில் நம்ம கீழே போய் தான் குடிக்கணும். என்ன இவ்வளோ இன்னைக்கு அடர்ந்து அடந்துடுச்சு. இப்போ நாங்கள் நான் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. நாங்களே வீடு போகிறோம். இது வந்து எங்கள் சித்தப்பா வீடு. இப்போ இங்கே யாருமே இல்லை. நாங்கள் பக்கத்துலேயே உட்காந்து குளிச்சிருப்போம். இவ்வளோ கஷ்டப்படணும்னா
இது ஒரு சைடில் இருக்க பொம்மை. இது வந்து பார்த்தீங்களா?
இங்கே பார்த்தீங்களா? டப்பு டப்பு டப்பு, எங்களோட டப்பு. அக்கா ஒரு வாட்டி உள்ள வரியா? டப்பு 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 டப்பு. இதுல தானே
கடைசியில் இந்த டேப் தான்.
நான் சொன்ன டேப் தான் ஜெயிச்சுது. இவங்க ரெண்டு பேரும் சொன்ன டேப் டாக்குது. இப்போ நான் தான் இருக்கு.
சரி வா. நேரே இப்படி, நேரே இப்படி, அந்த ஃபோனை நேரே வை.
இன்னைக்கு நாங்க என்ன எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்காங்களோ தெரியல.
ம், பின்னாடி வா, பின்னாடி வா. இங்கே இருக்க, பின்னாடி வா.
முன்னாடி வா, முன்னாடி வா, முன்னாடி வா.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, நான் நிற்கிறேன். அதில் வா. லைட்டாக ஆடுது.
என்னம்மா பண்ண?
வீடியோ வைரலா. ஆ, லைட் லைட்டாக.
ஐயோ போச்சே. காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.